ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1/2km தூரத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3.75 செண்டுங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு மாடல் கிச்சன், டைனிங் ஹால் இருக்குது, பூஜா ரூம் இருக்குது, ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. சேமஸ் மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாடலில் தாங்க இருக்குது. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஸ்டோர் ரூம் தனியாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டாகவும் தெற்கு கிழக்கு ரெண்டு சைடு பார்த்த வாசலாகவும் இருக்குங்க. இந்த வீட்டில் பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா 20 அடி பாத வசதி இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா செண்டு 15 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. நல்ல வீடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1,25,00,000 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். வீடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் மார்பிள் போட்டிருக்காங்க. மொத்தம் 3.75 செண்டு. கீழே ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் தான் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் தனியாக இருக்குது. தெற்கு கிழக்கு ரெண்டு சைடு பார்த்த வாசலுங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடை நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.